ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் நியூ சிலபஸ் படி தமிழ் பாடங்கள் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரியா? நம்ம தேடி பிடிச்சி அங்கங்கன்னா அது அது அதை படிக்கணும் இதை படிக்கணும் ஒரே குழப்பம் வேண்டாம். நம்ம குடிக்கிற கொடுக்குற படத்தை சிலபஸ் படி நீங்கள் ஏம் பண்ணி படிங்க. இதை படித்தாலும் நீங்கள் நூறுக்கு தமிழில் தொண்ணூறு ப்ளஸ்க்கு மேலே அடிக்காத, அதுக்கு நான் கேரண்டி. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அலகு ஐந்து பாருங்கள். வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனிலேருந்து மொத்தம் பதினைந்து கேள்விகள் கேட்காங்க. அது எங்கே கவர் ஆகுதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு இயல் நான்கு கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், எட்டாம் வகுப்பு இயல் எட்டு பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், ஏழாம் வகுப்பு பருவம் ரெண்டு இயல் மூன்று பின்வரும் பத்திகளை படித்து கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை அளிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று இயல் ஒன்று ரெண்டு மூன்று மொழி ஆழ்வோம் கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து ஆறாம் வகுப்புல பாருங்க, பருவம் ரெண்டு இயல் ஒன்று மூன்று மொழி ஆழ்வோம் பின்வரும் பத்தியை படித்து விடைக்கேற்ற வினாவை விடையளின்னு கொடுத்துருக்காங்க. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆறாம் வகுப்புல பருவம் மூன்று இயல் ஒன்று மூன்று மொழி ஆல்பம் கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, பழமொழிகள் பொருள் எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. அது எங்கே கவர் ஆகுங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்பதாம் வகுப்புல பாருங்க, இயல் ஒன்று மொழி ஆல்பம் பழமொழி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு பாருங்க, இயல் ரெண்டு மொழி ஆல்பம் பழமொழி, அதுவும் பாருங்க. சரியா? அடுத்து எட்டாம் வகுப்பு இயல் ரெண்டு வட்டத்தில் உள்ள பழமொழிகளை கண்டுபிடித்து எழுதிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக கவர் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து ஏழாம் வகுப்பு பாருங்க, இயல் ஒன்று சொலவடைகள்னு தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த பேஜ் மட்டும் தனியாக படிச்சுக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாருங்க, இயல் நான்கு பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. அதை தெளிவாக காரணத்தோட பார்த்துக்கோங்க. அடுத்து பதினொன்றாம் வகுப்பு பாருங்க, தமிழ் பழைய புக்கு. சரியா? பக்கம் நூற்றி முப்பத்தொன்று மட்டும் பார்த்தா போதும், தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கிலிருந்து ஒவ்வொரு ஏழிலும் உள்ளதை பார்த்துக்கோங்க. தெளிவாக கவர் ஆகுது, எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் பாருங்கள், இயல் ஏழு மொழித்திறன் பழமொழிகள்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த பேஜை மட்டும் தெளிவாக கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் பாருங்கள், இ பருவம் ஒன்று இயல் மூன்று பழமொழி, அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கிலேருந்து பருவம் ஒன்று இயல் மூன்று மொழித்திறன் பயிற்சி கூட கொடுத்துருக்காங்க. அதை கவர் ஆகாத தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாம் வகுப்பு பாருங்கள், தமிழ் பழைய புக்கு. சரியா? பருவம் ஒன்று இயல் ஒன்று மொழித்திறன் பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கிலேருந்து பருவம் ஒன்று இயல் ரெண்டு மொழித்திறன், அதை தெளிவாக பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்கள், உவமைத் தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பத்தாம் வகுப்பு இயல் ஒம்போதில் மொழி ஆள்வோம் உவமை தொடர்னு கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு இயல் ஆறு மொழி ஆள்வோம் மரபு தொடர், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒம்பது மொழி ஆள்வோம் உவமைன்னு கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். அடுத்து எட்டாம் வகுப்பு இயல் ரெண்டு உவமை தொடர்கள், அதை தெளிவாக கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாம் வகுப்பு இயல் ஆறு மொழி ஆள்வோம் மரபு தொடர்கள், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழாம் வகுப்பு பருவம் ஒன்று இயல் ஒன்று தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க, அதை தெளிவாக பார்த்துக்குவாங்க. அடுத்து பதினோராம் வகுப்பு இயல் ஏழு மரபு சொற்களை தொடரில் அமைத்தல், அதை தெளிவாக கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு இயல் ஒன்று உவமை தொடர்களை சொற்றொடர்களில் அமைத்தல், அதை கவர் பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாருங்கள், இயல் ஆறு மொழி ஆள்வோம் மரபு சொற்களை தொடரில் அமைக்கணும் அழகாக கொடுத்துருக்காங்க. இயல் ஆறு மட்டும் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் இயல் நான்கு தொடர் உணர்த்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொடர், சரியா? தொடர் உணர்த்தும் மரபு தொடர் அப்படின்னு அவங்க மட்டும் தெளிவாக பார்த்துக்குவாங்க. அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பாருங்கள், தமிழ் பழைய புக்கில் பக்கம் நூற்றி நாற்பத்தி நாலு மட்டும் பார்த்தா போதும் மரபு தொடர். சரியா? அடுத்து பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கு பாருங்கள், இயல் நான்கு மொழித்திறன் உவமைகள்னு கொடுத்துருக்காங்க, அதை கவர் ஆகுதா பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் பாருங்கள், இயல் நான்கு மொழித்திறன் மரபு தொடர், அதை தெளிவாக கவர் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். அடுத்து எங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு தம் பருவம் ஒன்று, சரியா, இயல் மூன்று கடற்பயணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை தெளிவாக கவர் பண்ணுங்கள். அடுத்து எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் பாருங்கள், பருவம் ரெண்டு மூன்று மொழித்திறன் மரபுத்தொடர், அதை தெளிவாக கவர் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஏழாம் வகுப்பு தமிழ் பழையது பருவம் மூன்று இயல் ரெண்டு மொழித்திறன் கவர் ஆகுது, அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. அலகு அஞ்சில் இவ்வளவு படித்தா போதும். சரியா?